நான் சொல்ற மாதிரி சொல்ல. ஆ
ஆ
ஆ அப்படி கிடையாது. ஆ
ஆ
நான் அப்படியேம்மா சொல்றேன். ஆ ஆ அப்படியே சொல்றேன். ஆ ஆ சொல்லு. ஆ
ஆ
ஐயோ வாங்க முடியல சூதுனாரு சொல்றேன். ஆ சொல்லு.
ஆ
ஆ ஆ கிடையாது. இம்மா நீ சொல்லு.
ஆ ஏய்
எப்படி எப்படி வாங்க வாங்குற பத்தியா? அந்த மாதிரி சொல்லணும். சரி அதை விட்டு இன் நீ
இன் பண்ணி
பண்ணியா?
நடி பண்ணலாம் அவளா?
யார் பண்ணியா?
ஓ அவள என் வாய் நோரால
எல்லாம் யாரால யாரால எல்லாம் நோரால நோரால. அடி அதை மாதிரி படின்ற அடி அதை மாதிரி படியுமா?
அடிக்காதம்மா, படியாது.
பூரா சாட்டிய ஏறா போறா சாத்துறா அவளை.
அடி
நான் தண்ணி
அண்ணி சொல்றேன்னா பண்ணி எவ்வளவு தைரியம் இருக்கும் உனக்கு? சொல்லாமா சொல்லாமா?
சொல்ல மாட்டேன்.
டே காரி முத்த பையா, டே தேவனுக்கு தேவத்தை ஊத்த பையா, டே குடும்பத்தை கூட்டி வச்ச பையா,
நீ செத்தா தாண்டி உனக்கு தேவசம் கொடுப்பேன்.
எங்க போயிருந்த? எங்க உள்ள வேலை உனக்கு? உள்ள உள்ள வேலை உனக்கு? ஏண்டா என்ன பார்த்தா உனக்கு எப்படி இருக்குது?
ஓ எப்படியா மாதிரி?
தேவடியா தேவடியாவா?
ஏய் நீதான்?
யார் தேவடியா? எப்ப எப்ப எப்படா பார்த்த எப்படா பார்த்த எப்ப பார்த்த எப்படா பார்த்த எப்ப பார்த்த தேவடியான்னு சொல்லலாமா?
ஆ ஏய் ஏய் என்னாச்சு? ஏய்
சொல்லலாமா? சொல்லலாமா?
ஐயோ அடிக்கிற விட ஒழுங்கா தான் அடி, மேலே அடி வச்சு அடிப்ப.
சொல்லலாமா? ஏடா எது அடிப்பண்டா? என் பணம், ஏன் பணம் இருக்குதுடா?
ஆ என்ன பண்ணாங்க இது?
டேய் நீ யாரு?
என்ன ஆ வேலைக்காரா?
யார் நீ? கேவலம் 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 வேலைக்கார பையன், காவல்கார பையன்.
ஆ நீ யாருயா? நீ யாரா?
நான் சாப்பிட்ட மிச்சத்தை சாப்பிட்ற நாய்டா நீ.
டேய் நீ ஏன் ஒரு தேவையா? டேய்
மேல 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 எங்க கை வைப்ப?
என்ன?
இதை மேல கை வைக்கிறேன் யார் தெரியுமா?
ஆ ஓ
டேய் போட்டு பாத்தியா? அம்மா பொம்பளை வாரண்டா.
போ ஓ டேய் தேவடாளுக்கு எப்ப லைசன்ஸ் கொடுத்தாங்க?
டேய் நான் லைசன்ஸ் வாங்கிட்டேன்டா. நீ நாட்டு மகாராணி. தேவடி அவளுக்கு இப்பதான் இப்ப உன்ன மாதிரி ஒரு ஆம்பளை தான் கொடுத்தா, உன்ன மாதிரி ஒரு ஆம்பளை தான் கொடுத்தான்.
ஏய் யாரு? அதான் யாரு?
டேய் நாட்டு மன்னன்டா.
ஐயோ மகாராணி நீ உருப்பட்ட மாதிரி தான் இந்த நாடு உருப்பட்ட மாதிரி தான்.
ஆமா இந்நாட்டு மகாராணி. ஆமாண்டா. ஏ என்னடா எனக்கு அழகு இல்லையா?
ஆ எதுக்கு நீ கத்தி நடப்ப?
திறமை இல்லையா? எனக்கு அழகு இல்லையா?
உனக்கு என்ன குறைக்குது?
என்னடா சொல்லு பாப்போம்.
என்னம்மா குறைக்கு?
எனக்கு அழகு இல்லையா?
என்னம்மா இல்லையா?
எனக்கு திறமை இல்லையா? ஐயோ என்ன பண்ற?
அம்மா கை பாவனை.
என்ன எங்க எங்க எங்கடா பாவனா?
ஏ நீ என்னடவா என்னடவா என்ன குறை?
எங்க பாவனா? எனக்கு என்னடா குறை?
ஏய்
எங்க எங்க எங்கடா குறை?
இங்கதான் போற உனக்கு வருதா?
ஒரு கை அது என்ன என்ன பண்றது? கை அங்கதான் இசிக்குது.
இசுக்கும்.
ஆ
ஏன்னா காந்தகமாச்சே, காந்தகம் தான் காந்தகமாச்சே. டேய்
ஓ என்னம்மா?
இப்படியே தேய்ச்சி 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 சொனப்பெல்லாம் அப்படியே சொனப்பெல்லாம் அப்படியே போய்க்கிறீங்க பாரு.
அடிப்படி தேட முண்டை மோடியில பட்டுச்சு
என்ன என்ன பண்றது இப்ப அதுக்கு? ஓத்திரம் விட்ட ஓத்திரம் எங்க எங்க கொடுக்கணும்ப்பா?
கூட ஜாட்டு மாடு தொடையில.
எங்க கொடுக்கணும்? அதான் தொடையிலையா?
ஆ ஆ ஆ இருந்தாலும்
நான் கொடுக்குறேன்டா. இருந்தாலும் என்னை பார்த்து அண்ணின்னு சொல்ல மாட்டேடா.
யாரு
அவத்தா
ஏன் இந்த தேவடியால பார்த்து தண்ணி சொல்ல மாட்டா?
தேவடியா தேவடியாவா? தேவடியாவா?
தெய்வம்.
தெய்வம் சொல்லு, சத்தமா சொல்லு, சொல்லு.
ஏய்
அங்க தெய்வத்தை பார்த்து ஏன் தேவடியான்னு சொல்ல கேளு, கேள்றா.
தெய்வம். ஆ இந்த தெய்வத்தை பார்த்து தேவடியான்னு சொல்லலாமா? ஒரு தேவடியால பார்த்து தேவடியான்னு நீ சொல்லலாம்.
ஒரு தேவடியால பார்த்து தேவடியான்னு சொல்லலாமா? யார் தேவடியா?
நீதா?
எப்பத்த எங்க பார்த்த?
ஆ நேத்து வேற பின்னாடி
எப்படா பார்த்த? எப்ப எப்ப பார்த்த? எங்க பார்த்த? எங்க பார்த்த? எங்க பார்த்த? எங்க பார்த்த? எங்க பார்த்த? எங்க பார்த்த? எங்கடா பார்த்த? எங்க பார்த்த? எங்க பார்த்த? தேவடியான்னு சொல்லலாமா?
தேவடியாளுக்கு பெரிய இருக்குதுமா.
தேவடியானு தேவடியா திருப்பி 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 தேவடியான்னு ஏன் சொல்லுவேன்?
ஐயோ
ஏன்டா சொல்லுவேன்?
ஏய்
ஏய் நில்லு, திருப்பி திருப்பி தேவடியான்னு ஏன் சொல்லுவான்? தேவடியான்னு சொல்லலாமா?
ஏய் ஐயோ அம்மா பெரிய இருக்குதுமா.
தேவடியான்னு சொல்லலாமா? தேவடியான்னு சொல்லலாமா? தேவடியான்னு சொல்லலாமா? தேவடியான்னு சொல்லாமா?
ஏய் ஏய் ஐயோ
தேவடியான்னு சொல்லாமா? சொல்லாமாடா? என்னப்பா தேவடியான்னு சொல்லலாமா? நவுல் நவுல் தேவடியான்னு சொல்லாமா? சொல்லாமா?
ஏம்மா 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 வேணாம்மா, சொல்ல மாட்டேம்மா, சொல்ல மாட்டேம்மா, சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல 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 மாட்டேன்.
இப்படி வா, இப்படி வாடா. தேவடியான்னு சொல்லாமா? சொல்லாமா? அப்படி வா, எடி வா. யார் யார சொல்லாமா? எப்படிங்கிறா பத்தி என்னால தூள மாட்டோம்.
ஆ
சொல்லாமா? சொல்லாமாடா? வா
அப்படியே வைக்கிறாச்சியா? பாடி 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 எம்மாடி எம்மாடி தாத்தாக்குன்னு ஜாக்கெட் உள்ள கைய விடுற பாத்தியா? தாத்தா ஜாக்கெட் உள்ள தானே கைய விட்டா,
நாட்டு மகன் ஒரு மரியாதை கிடையாது.
உள்ள துணி கந்த தானே இருந்தது.
இங்கதான் சொல்றேன், எடுத்து காமிக்கிட்டா.
காமெடி நீ ஒரு பொம்பளையா இருந்தா காமெடி பாப்போம்.
இப்படி வா, இப்படி வாடா.
என்ன?
ஏன் கை வைக்கிறா?
ஏய் ஏய்
எவனை தொடலாமா? அப்படி எடி வா, தொடலாமா? அப்படி வெடி வாடா.
வாடாம வாங்க முடியலம்மா,
யா பணம் கொடுத்த கீழே போட்டுடுற.
காலைல வேன்ல உட்கார முடியல.
பணம் பணம் கொடுத்த கீழே போட்டுடுற. குடு. பணம் கொடுத்த கீழே கீழே பணம் கொடுத்த கீழே போடுற.
இல்லம்மா இல்ல சொல்ல மாட்டேன், சொல்ல நீதான் நீ.
இல்ல இல்ல தேவடியான்னு சொல்லலாமா? யார் தேவடியா? யார் யார் தேவடியா?
ஆ
இப்படி வர்ற வழிக்கு மேல போ, போடா மேல.
நீ போ, ஆனா நீ போடா பின்னாடி
இப்படி போ, போடா மேல, போ போ மேல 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 போ.
வாடி தேவடியா.
ஏய்
ஆ
யார தேவடியா?
ஏய் தெய்வம் தெய்வம்
யார் தேவடியா? யாரா? கை கொடு வா.
ஆமாம்மா
வா வா.
ஐயோ எம்மா எப்படி அம்மாடி அப்படின்னு பிறந்த நானா? அவளுக்கு தெரியாது, சொல்லி கொடுப்பா. என்னம்மா ஆச்சா?
யார் அது? யா இனத்துக்கு ஜெயிப்பாவா? இனத்துக்கு ஜெயிப்பா? இனாடியா இனா ஜெய் சப்போர்ட்னாடியா? சப்போர்ட்னா என்ன சப்போர்ட்?
அந்த தேவ
அவனா ஜெயிப்பான்.
அம்மா
எஸ் தக்காளத்தி. ஏய் என்ன சப்போர்ட்?
நேத்து நேத்துக்கு அந்த தேவடியா கிட்ட வாங்கி கொடுப்பேன்.
என்ன சப்போர்ட் அவரு?
அவன் தான் தெரிச்சு தேவடியா இருக்கிறான்னு தெரிஞ்சில்ல.
ஏன் பேசுறாங்க? என் குடும்பத்துல டேய் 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 என் குடும்பத்துல ஆயிரம் நடக்கும், ரெண்டாயிரம் நடக்கும்டா.
ஆ ஏன் பேசுவீங்க? ஆ ஓ ஆயிரம் மூவாயிரம் கூட நடக்கட்டும்.
யாருன்னா கேட்டனா?
கேட்டம்மா, கூப்பிட்டோமா?
யாருன்னா கூப்பிட்டனா? பஞ்சாயத்து கூட்டினா ஏன் வந்தாங்க?
இல்லைம்மா. ஏன் வர?
ஏன் வரணும்?
ஆ அவன் தான் தெரிச்சு அவன் தான் தெரிச்சு தேவடான்னு தெரிஞ்ச.
கேள்றா. எப்படியா?
ஏன் அவன்கிட்ட வாங்கி கொடுப்பேன்? ஏன் கொடுப்பேன்? நீ வாங்கி கொடுக்க வாங்கி கொடுக்க எங்க சூத்த தான் கேட்பான்.
ஏய் தெய்வம்.
எம்மாடி வாங்குவாங்க சூத்தா நேத்து இது.
ஏன்டா பணம் கொடுத்தா கீழே போடுறீங்க?
ஆ ஆ பணம் கொடுத்துட்டா.
உன்னம் கொடு உன்னம் கொடு உன்னம் கொடு உன்னம் கொடு. இல்ல அதே மாதிரி தான்.
ஆ பணம் எதுவும் ஒண்ணா?
ஆ சும்மா வரும், சும்மாடா வரும்.
ஐயோ
டேய் எதுக்கு தேவையில்ல கல்யாணம் பேசுங்க? வா இங்க வா.
நான் வீங்க வச்சுன்னு போக போறான். என்னம்மா என்னத்துக்கு
எதுக்கு தேவையில்ல கல்யாணம் பேசணும்? அவனை ஒரே ஒரு வார்த்தை அணின்னு சொன்ன எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
அப்படியே தடவுமா? நல்லா இருக்குது.
எங்க தடவணும்பா?
கீழே
எங்க கேட்டவனா?
இதோ வயிற்றுல
என்னடா ஒரு மாதிரி.
மா ஜாட்டி மோனா வந்து வயிற்றுல பட்டுச்சுமா.
சரிப்பா சரி நான் தேய்ச்சி கூட விடுறேன். அழின்னு சொல்ல சொல்ல ஓடு.
ஆ இன்னும் கொஞ்சம் கீழே
என்னடா கீழே அப்படி சொல்ல அழின்னு சொல்ல சொல்ல ஓடு போடா.
அண்ணி சொல்ல வைக்கிறேன். ஏய் அவன் என்னதான் ஒரு தேவடியாளா இருந்தாலும் ஏய் தெய்வம் ஒன்னன் தொட்டு தாலி கட்டிட்டான்.
டேய்
உனக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்ன வேணும்னு என்னையே கேளு.
என்ன வேணாம்பா, புண்ணாக்கு வேணும்.
அடி இரு தேவடியா சொல்ல வைக்கிறேன்.
ஏய்
இதோ சொல்ல வைக்கிறேம்மா. அண்ணி தானே வேணும். நான் முழிச்சுங்க கிடப்பா தெலுங்கு படமா ஓட்டுறாங்க.
போடுவதெல்லாம் சோப்பு, போடுவதெல்லாம் சோப்பு. பொம்மால வைக்க போற உனக்கு.
அடிப்பாவி காலம் செய்த கோலம் கடவுள் தந்த பாடம் தான்.
ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு
காலம் செய்த கோலம் தானா, கடவுள் தந்த பாடமும் தானா.
காலம் செய்த கோலம் தானா, கடவுள் தந்த பாடம் தானா, ஏனோ என் வாழ்க்கை மாறி அழிந்து போனது. காலம் செய்த கோலம் தானா, கடவுள் தந்த பாடம் தானா, வாழ்க்கை மாறுமா என்னவாகுமோ?
மணி ஓசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்தி திருத்தேரில் நானும் அமர்ந்தி ஒரு கோவில் சேர்ந்த பொழுது அந்த கோவிலில் மணி வாசலை நெஞ்சில் மூடுதல் முறையோ.
ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை,
மணி ஓசை கேட்டு எழுந்து
ஒரே சொல்லுடியே,
பாதை மாறி போகும் போது ஆ, ஊரு மண்டு சேராதோ.
ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை. டி ஆம்பளை சொல்.
ஊரு வந்து சேராது.
பாதை மாறி போகும் போது ஊரு மண்டு சேராதோ, காலம் மாறி போகும் போது ராகம் தோன்றாதோ, ஏனோ என் வாழ்க்கை மாறி அழிந்து போனது என்னவாகுமோ?
மணி ஓசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து.
ஒரே ஒரு வார்த்தை சொல். சக்கால் ஏண்டியே நல்லா துண்டு போட்டு துள்ள மாட்டேன், எது விட்டு மொள மாட்டேன், ஊரு ஊரா ஊரு ஊரா ஊரு ஊரா ஊரு ஊரா ஊரு ஊரா சுத்தின்னு வரையே. நான் உனக்கு அண்ணியா இருக்க கூடாதா? இருக்க கூடாதா? இந்த யார் அவன்?
அம்மா எம்மோ
இங்க வா. எங்க போயிருந்த?
அம்மா ஊரே அம்மா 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 அடிங்க.
எங்க உள்ள நட வேலை உனக்கு, உள்ள நட வேலை உனக்கு.